Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். இருள் மறைத்த நிழல். எழுதியது தேனு, வாசிப்பதும் தேனு. அத்தியாயம் 34. மிதுனா, அன்னைக்கு நான் என் வசம் இழந்து ஆத்திரப்பட்டதுக்கும் இன்னைக்கு அது தப்புன்னு உணர்றதுக்கும் அடிப்படை காரணம் ஒன்றே தான். நடப்பும் நீயும் ஒன்றுக்கொன்று பொருந்தாமல் இருக்கிறது தான். அன்னைக்கு நடந்ததெல்லாம் உன்னை ஒரு விதமாக உருவகிச்சு காட்டுனுச்சு. எனக்குள்ளே நான் வரிச்சு வச்சிருக்கிற நீ வேற விதமாக இருக்க, அந்த முரண்பாடை என்னால் ஒத்துக்கவே முடியல. இத்தனை நாளாக என்கிட்ட நீ நடிச்சியா, உன்கிட்ட நான் ஏமாந்துட்டேனான்னு என்னை ஆத்திரப்பட வச்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த முரண்பாடு அதிகமாகுதே ஒழிய இம்மியும் குறைய காணோம். உன்னையும் குற்றத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு என்னால் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியல. என்ன முயற்சி செஞ்சாலும் அன்னைக்கு சுபலா உன்னை பற்றி சொன்னதும் உன்னோட இயல்பும் எதிரெதிர் துருவமாக இருக்க என்னால் ஒரே முடிவுக்கு தான் வர முடிஞ்சுது. அது நீ குற்றம் இல்லாதவ, நடந்த எதுவும் உன்னோட தவறு இல்லை, என்னோட தவறும் இல்லை, சூழ்நிலையோட தவறுன்னு. நியாயமாக பார்த்தால் அவளை குற்றமற்றவள் என்று அவன் சொன்னதற்காக மிதுனா சந்தோஷம்தான் பட வேண்டும். ஆனால் ஏனோ மனம் அதுபோல துள்ளவில்லை. அன்று தைத்த சொல்லம்புகளின் வேகம் இன்றும் புரையோடிய புண்களாய் ஆங்காங்கே வலிக்கையில் மனம் எப்படி துள்ளும்? ஒரே ஒரு திருப்தி என்னவென்றால் பழிச்சொல்லோடு அவனை பிரிய வேண்டியதில்லை. அதற்கு மேல் திருப்திப்பட அதில் ஒன்றும் இல்லை என்றே அவளுக்கு தோன்றியது. ஆஹா, பரவாயில்லையே, தப்பு செஞ்சேங்கிறதுக்கு போதிய ஆதாரம் இல்லாத காரணத்தினால குற்றம் சாட்டப்பட்ட எனக்கே பெனிஃபிட் ஆஃப் டவுட்டையும் கொடுத்து அந்த வழக்கையும் தள்ளுபடி செஞ்சிட்டீங்க, அப்படித்தானே? ஆஹா, பரவாயில்லையே, ரொம்ப நன்றி என்றாள் குதர்க்கமாக. அவனுடைய வடிவான உதடுகள் ஒரு கோடு போல மீசைக்கடியில் அழுந்தி கிடக்க அவளையே பார்த்திருந்தான் நளந்தன். தீராத கோபத்தோடு மேலும் அவனை வார்த்தைகளால் தாக்கினாள் மிதுனா. எதுக்கும் மறு விசாரணைக்கு நான் தயாராகவே இருந்துக்கிறேன். ஒருவேளை நாளைக்கு எனக்கு எதிரான சாட்சியமோ கிடைச்சா பாவம் நீங்க என்ன செய்ய முடியும் என்றாள். பொறுக்க மாட்டாமல், மிதுனா, அன்னைக்கு பேச்சு தப்புன்னு தான் சொல்கிறேனே, இனிமே அது போல நடக்காது. உன்னை பற்றின என் மதிப்பீடு இனிமே மாறாது, போதுமா? நான் உன்னை உயர்வாக தான் பார்க்குறேன் என்றான். அவளுக்குத்தான் கோபம் மட்டுப்படவில்லை. ஆஹா, உங்களோட மதிப்பில் உயர்றது தானே என்னோட ஜீவ சங்கல்பம். என்னோட பிறவி பயனையே அடைஞ்சிட்டேன். ஆஹா என்றாள் ஏக ஏளனமாக. முகம் இறுக அவளை வெறித்தான் நலந்தன். ஒரேடியா என்னை குற்றம் சொல்லாத மிதுனா, என் நிலைமையில இருந்து நீயும் பார்க்கணும். அன்னைக்கு நான் என்னென்னவோ நினைச்சிட்டு வந்தேன். எங்கள் அப்பா அம்மாவோட மன வேற்றுமை, அதோட தாக்கம் வேற. சந்தர்ப்பம் சூழ்நிலை உன்னை தவறாக உருவகிச்சு காட்டுச்சு. நிதானம் இல்லாமல் மனசில் நினைக்காததெல்லாம் பேசிட்டேன். இன்னைக்கு உன்னோட நடத்தையும் அன்னைக்கு நடந்ததும் எண்ணெயும் தண்ணீரும் போல ஒட்டாமல் இருக்குது. என்னோட உள்ளத்திலையும் மெய்யது பொய்யதுன்னு தெளிஞ்சிருச்சு. மிதுனா பேசாமல் இருக்க நலந்தன் தன்னை அவளுக்கு புரிய வைத்து விடும் வேகத்தோடு பேசினான். அன்னைக்கு நான் எத்தனையோ ஆசையோடு வந்தேன், எத்தனை எத்தனையோ ஆசைகளோடு இருந்தேன். அது அத்தனையும் நொடியில செதற எப்படி நொறுங்கி போனேன் தெரியுமா? அந்த அதிர்ச்சியில அதிகப்படியாக பேசிட்டேன் தான், தவறு தான். என்னோட காதலை சொல்ல வந்தனா என்று அவன் சொல்ல தொடங்க மிதுனாவிற்கு கோபம் கனன்றது. ஆமாமா, பாவம், உங்க சுபலா கிட்ட காதலை சொல்றதுக்காக ஓடோடி வந்தீங்க, மறக்க முடியுமா? அந்த கனவெல்லாம் கலைஞ்ச விதம் படு அதிர்ச்சி தான் என்றாள் குத்தலாக. சுபலா, உன் மூளைய மியூசியத்துல தான் வைக்கணும் முட்டாள் என்றான் நலந்தன் காட்டமாக. மிதுனாவுக்கும் கோபம் சுறுசுறுவென்று ஏறியது. முட்டாளாமே? ஆமா, முட்டாள் தான். எந்த கிளை கைக்கு எட்டுன்னு கூட சரியா கணக்கு போட முடியாதவ தானே, முட்டாளே தான். அடுத்த கிளை வேற இன்னும் ஒரு வருஷத்துக்கு எட்டாது என்று நீட்டி முழங்கி அவனுடைய வார்த்தைகளை கொண்டே அவனை திருப்பி அடித்தாள். அன்று பட்ட வேதனை இன்று போல வதைத்தது. அவள் என்ன செய்வாள் பாவம்? கை முஷ்டியாக இறுக தன்னை கட்டுப்படுத்தி கொண்ட நலந்தன், லுக், வீணா விவாதம் எதுக்கு? தாத்தா கிட்ட சொல்லிட்டு நீ எங்க வேணாலும் போ, அது வரைக்கும் உன்னோட முட்டாள்தனத்தெல்லாம் மூட்டை கட்டி வைப்பேன்னு நம்புறேன் என்று அவளது பெட்டியை சுட்டி காட்டினான். அவன் அப்படி விட்டேற்றியாக பேசியது அவளை இன்னமும் சீண்ட, சொல்லிட்டே போறேன் என்றாள் வேகமாக. உணர்ச்சியற்ற பார்வையால் அவளை அளந்தவன் எதுவும் பேசாது சென்றான். சற்று நேரத்திற்கெல்லாம் அவளுடைய அறைக்கு மறுபடியும் வந்த நலந்தன் அவள் அசையாமல் அதே நாற்காலியில் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் திறக்கப்படாத அவளது பெட்டியை காட்டி, இது ஏன் இன்னும் இங்கேயே இருக்கு? உள்ள இருக்கிறத எடுத்து பழையபடி பீரோல் அடுக்க வேண்டியது தானே என்றான். மிதுனா சலித்து கொண்டாள்.
இன்னும் 1-2 நாள் தானே, அதுக்குள்ளார எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்கணும், எதுக்கு உள்ளே வச்சதெல்லாம் கலைக்கணும் என்றாள். அவன் புருவம் உயர்த்த, எப்படியும் தாத்தா வந்ததும் சொல்லிட்டு போகத்தானே போகிறேன், இன்னும் 1-2 நாள், எதுக்கு வீண் வேலை என்றாள் அலட்சியமாக. ஒரு கணம் அவளை ஆழ நோக்கியவன், தாத்தா வர ஒரு மாதம் ஆகும், அது வரைக்கும் இப்படி பிளாட்ஃபார்மில் தங்குற மாதிரி பெட்டியும் கையுமா அல்லல் படுறது தான் உன்னோட விருப்பம்னா நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்கு என்றான் அவளுக்கு குறையாத அலட்சியத்துடன். மிதுனாவிற்கு அவன் சொன்னது காதில் சரியாக விழவில்லையோ என்றே சந்தேகம் வந்துவிட்டது. ஒரு மாதம் என்றா சொன்னான்? அத்தனை நாட்கள் இங்கே அவள் தனியாகவா? அவள் தன் காதுகளை தேய்த்து கொள்ள, உன் காதெல்லாம் நல்லாதான் இருக்கு என்றான் நலந்தன் இதழ்கடையில் ஒரு முறுவலோடு. இல்லையே, தாத்தா 1-2 நாள்ல வரதல்ல சொன்னாரு. அப்படியே மிஞ்சி போனா 1-2 வாரம் ஆலாம். நீங்க ஒரு மாசம்னு சொல்றீங்க? நம்பாமல் கேட்டாள் மிதுனா. சொன்னாருதான். ஆனா நீ செஞ்ச குளறுபடியால இப்ப நாள் கணக்கு மாச கணக்கு ஆயிடுச்சு என்று அசட்டையாக சொன்னான். நானா? நான் என்ன செஞ்சேன் என்று கோபமாக உறுத்தாள் மிதுனா. ஆமா, வீண் பழி சுமத்த வந்துட்டானாக்கும். நீயே தான். திடீர்னு உன்னை காணல, நான் என்ன செய்யட்டும்? நாளைக்கே தாத்தா வந்து கேட்டால் நான் என்ன சொல்ல முடியும்? உன்னை எத்தனை நாளில் கண்டுபிடிக்க முடியுமோ தெரியல. அதுதான் தாத்தாவை கலவரப்படுத்த வேணாமேன்னு பொறுமையாக இன்னும் ஒரு மாதம் ஊர் சுற்றி பார்த்துட்டு வாங்க, இங்கே மிதுனாவோட உயில் விஷயமா நானும் அவளும் அலைஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி பயணத்தை தள்ளி போட்டேன். நீயும் நானும் சமரசம் ஆயிட்டோன்னு நினச்சி அவரும் சந்தோஷமாக தலையாட்டிட்டார். நீ இப்போ வேற எதையாவது பேசினன்னா பாவம் தவிச்சு போயிடுவார். என்ன அவசரம், வயசான மனுஷன் ஒரு மாதம்தான் சந்தோஷமாக இருக்கட்டுமே. அவர் உடம்பும் மனசும் தேறி இங்கே வந்ததும் நேர்லேயே சொல்லிட்டு போ என்றான் சர்வசாதாரணமாக. அவள் அவனை முறைத்து பார்க்க சற்றும் சளைக்காமல் அந்த பார்வையை தாங்கி, உன்னோட தாத்தாவோட உயில், அப்புறம் உனக்கு சேர வேண்டிய சில பூர்வீக சொத்து, நிலம், குத்தகை, இப்படி பல விஷயமும் செட்டில் செய்ய வேண்டியிருக்கே. நீ பாட்டுக்கு அந்த பக்த மீரா மகளிர் விடுதியில் போய் உக்காந்துக்கிட்டீன்னா அது விஷயமா நான் உன்னை அங்கே வந்து அடிக்கடி சந்திக்கிறது நல்லாவா இருக்கும்? இருக்கிற இந்த ஒரு மாதத்தை உன் வேலையை முடிக்கிறதுக்கு நல்ல விதமாகவே பயன்படுத்திக்கலாமே என்று வலியுறுத்தினான். ஒரே அடியாக போகவே போகாதே என்று சொல்லாமல் காரண காரியங்களை அடுக்கி அதற்கும் மேலாக ஒரு மாதத்திற்கு பின் நீ தாராளமாக போகலாம் என்றும் அவன் வலியுறுத்தி பேசிய விதம் அவளுடைய வேகத்தை தணித்தது. அவன் சொல்வதை காது கொடுத்து கேட்கவும் வைத்தது. அதுதானே அவனுடைய எண்ணமும் விட்டு பிடிப்பது போல.
அந்த சந்தேகம் அவளுக்கும் தோன்றாமல் இல்லை. அப்படி ஒரு சந்தேகம் தோன்றினாலும் அவன் விட்டாலும் பிடித்தாலும் அவள் போவது போவதுதானே, என்றைக்கு போவது என்பதுதானே கேள்வி என்று மனதை திடப்படுத்தி கொண்டாள் மிதுனா. அவன் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருக்கிறது. மகளிர் விடுதிக்கு இவன் அடிக்கடி வந்து போனால் அது அவளுடைய பெயருக்குத்தானே கேடு என்று அவனை ஒத்து போகும்போதே அந்த விடுதியின் பெயர் இவனுக்கு எப்படி தெரியும் என்று திகைத்தாள் மிதுனா. அதை கண்டறிவது அப்படியொன்றும் பெரிய விஷயம் இல்லை என்றான் நளந்தன். மத்தியானம் உன்னை வீட்டில் காணோம், அதனால் நீ வழக்கமாக போகிற கோயில், பூங்கா, லைப்ரரி எல்லாம் சுற்றுனேன். லைப்ரரி அட்டெண்டன்ஸ் ரெஜிஸ்டரை நான் பதட்டத்தோடு ஒரு முறைக்கு ரெண்டு முறை திருப்பி திருப்பி பார்க்குறத பார்த்த லைப்ரரியன் உன்னை தேடுறதை யூகிச்சுக்கிட்டான். நீ பக்கத்தில் இருக்க மகளிர் காவல் நிலையம் போனதாக சொன்னான். அப்புறம் அங்கே போய் அவங்கள ஒரு வழியாக பேசி சமாளித்து விவரம் கேட்டால் உனக்கு பக்தமீரா விடுதியோட விலாசம் தந்ததாக சொன்னாங்க. வீட்டில் உன் பெட்டி இருந்ததுனால எப்படியும் அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு நீ வீட்டுக்கு வருவேன்னு யூகிச்சு நீ வந்ததும் எனக்கு தகவல் தர சொல்லி வாட்ச்மேன்ட்ட சொல்லி வச்சுருந்தேன். அவன்கிட்டேருந்து எதுவும் கால் வரல. சரி விடுதி வரைக்கும் போய் பார்த்துடலாம் அப்படின்னு அங்கே போனால் நீ அப்போ தான் அங்கேருந்து கிளம்புனேன்னாங்க. அதனால் நேராக வீட்டுக்கு வந்தேன். வந்தால் அம்மினி வீட்டை பூட்டிக்கிட்டு நிற்கிறீங்க என்றான் நிதானமாக. சமயோசிதமாகத்தான் செயல்பட்டிருக்கிறான். மெச்சிக்கொள்ள துடித்த மனதை அடக்கினாள் மிதுனா. ஒன்று தோன்ற, அச்சிச்சோ, இன்னும் ஒரு மணி நேரத்தில் விடுதிக்கு வரேன்னு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்படி ஒரு ஃபோன் கால் கூட செய்யாமல் இருந்தால் என்ன நினைப்பாங்க? நான் அந்த வார்டனை கூப்பிட்டு ஒரு வந்து அப்புறமா வரேன்னு சொல்லிடுறேன் என்று பதட்டத்துடன் எழுந்தாள். ஒரு மாதம் கழித்து வருகிறேன் என்று சொல்லி அவன் கூற்றுக்கு பணிந்ததாக காட்டிக்கொள்ள அவளுக்கு விருப்பமில்லை. அதனால் அந்த வார்த்தையை மழுப்பினாள். அந்த வார்த்தை சறுக்களை நளந்தனும் கவனித்தான். அந்த கோபமோ அல்லது இன்னமும் போவதில் குறியாக இருக்கிறாளோ என்ற எரிச்சலோ ஏதோ ஒன்று மிக, உன் வாக்கு ஒன்றும் தவறல, ரொம்பலாம் கவலைப்பட வேண்டியதில்லை, நீ இப்போதைக்கு வர்றதுக்கு இல்லைன்னு நேர்லேயே சொல்லிட்ட என்றவன் அறையை விட்டு திரும்பி நடந்தான். இவன் யார் அதை சொல்ல என்ற எரிச்சல் அவளுக்கு. பெரிய பரோபகாரி சொல்லிட்டாராம் என்று அவள் தனக்குள் முணுமுணுக்க, பெரிய ஹரிச்சந்திரி வாக்கு கொடுத்துட்டாலும் என்று அவனும் வாய்க்குள் முணுமுணுத்து சென்றான்.